இன்று அதிகாலை Pakistan உக்குள் இந்திய விமானப்படையின் அதிரடி ஆபரேஷன். துல்லியமான விவரங்கள் அடங்கிய காணொளி இன்னும் சிறிது நேரத்தில் Paraparapu Media யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். இதோ சில ஹைலைட்கள். நடவடிக்கையில் ஈடுபட்டவை இந்திய விமானப்படையின் பதினான்கு விமானங்கள். Pakistan உக்குள் நேரடி நடவடிக்கையில் ஈடுபட்டவை பன்னிரண்டு மிராஜ் டூ தௌசண்ட் ரக விமானங்கள். உளவு பார்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டது ஒரு விமானம், சங்கேத பெயர் சோனா. வானில் வைத்து எரிபொருள் நிரப்ப பறந்தது ஒரு விமானம். காணொளி இன்னும் சிறிது நேரத்தில் Paraparapu Media யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும்.